ஐயா உண்டு. என் அன்பு சொந்தங்களே, ஐயா வைகுண்ட தருமபதியிலிருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் ஊர் பேர் வந்து மணலி புதுநகர். நாங்கள் வந்து இந்த இடத்துல ஐயா எங்களுக்கு இது வந்து ஒரு ஊர் கிடையாது, இது வந்து எங்களுக்கு சொர்க்க பூமி. இந்த பூமியில் உள்ள மக்கள் பட்டினி பசி இல்லாமல் பஞ்சம் இல்லாமல் வாழ்கிறாங்க. பாருங்க, ஐயாவுக்கு வந்து பத்து நாள் திருவிழா. அந்த பத்து நாள் திருவிழாவில் இந்த ஊர் மக்கள், வெளியூர் மக்கள் அனைவரும் வராங்க. வந்து உட்காந்து பூ கட்டுறாங்க பாருங்க, எவ்வளோ அழகா பூ கட்டுறாங்க பாருங்க. அன்னம் பரிமாறுறாங்க. இன்னும் நல்லா சுத்தெல்லாம் பெரு கோயிலை சுற்றி பெருக்கி வாரி கூட்டி சுத்தம் பண்ணுறாங்க. எனக்கு வந்து பேச தெரியாது, நான் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் புதுசாக பேசுகிறேன். பேச எனக்கு அந்த அளவுக்கு பேச்சு வராது. அதனால் பாருங்க, என் மக்கள்லாம் எவ்வளோ அழகாக கட்டுறாங்க பாரு. ஐயா பாரு, பத்து நாள் திருவிழா. இன்னைக்கு வந்து எட்டாம் திருவிழா. இந்த எட்டாம் திருவிழாவில் பூ தோரணம், அலங்காரம். ஏன்னா ஐயாவுக்கு இன்னைக்கு திருக்கல்யாணம், விளக்கு பூஜை எல்லாமே நடக்குது. இது வந்து ஐயாவுக்கு கல்யாண நாளுன்றதுனால அலங்கார தோரணம், பூ தோரணம். இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே பழ தோரணம் கட்டுவாங்க. என் அன்பு சொந்தங்களே, இன்னும் பழ தோரணமெல்லாம் கட்டலை, பூ தோரணம் தான் கட்டியிருக்கிறாங்க. பத்து நாள் திருவிழா, எட்டாம் நாள் இன்னைக்கு. இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை சரியான பெரிய தேர், பெரிய திருவிழா. அதுதான் அழகா இருக்கும் அந்த நாள். என் அன்பு சொந்தங்கள் எங்க இருந்தாலும் எல்லாரும் வாருங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஐயாவோட விழாவில் கலந்துக்குங்க. அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வாங்க என் அன்பு சொந்தங்களே, பாருங்க, ஐயாவோட அருளை நீங்களும் பெற்று பெற வேண்டும். நாங்கள் மட்டும் இந்த இன்பத்தை அனுபவிச்சா போதாது, இன்னும் இருக்கிற நிறைய மக்களும் இந்த இன்பத்தை அனுபவிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். இன்னைக்கு வந்து விளக்கு பூஜை, திரு கல்யாணம், ஐயாவுக்கு கல்யாண நாள். அதனால் இன்னைக்கு விசேஷமான பூஜை. தேருக்கு எல்லாம் வாங்க என் அன்பு சொந்தங்களே. இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நாங்கள் அனுபவிக்கிற இந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கணும். ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு. ஐயா சரணம், வைகுண்டா சரணம், ஐயா சரணம், வைகுண்டா சரணம், ஐயா சரணம், வைகுண்டா சரணம், ஐயா உண்டு.